Praise the Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்று இறை வார்த்தைகள் மூன்று. ஆண்டவர் சீயோனை தேற்றுவார், பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பார். அதன் பாலை நிலத்தை ஏதேன் போல் அமைப்பார். அதன் பாழ் இடங்களை ஆண்டவரின் தோட்டம் போல் ஆக்குவார். மகிழ்ச்சியும் அக்களிப்பும் அதில் காணப்படும். நன்றி பாடலும் புகழ்ச்சி பண்ணும் அங்கே ஒலிக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சீயோனை தேற்றுவார். நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தேற்றுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இவ்வளவு நாளும் நீங்கள் ஏதோ ஒரு கவலையால், மன வருத்தத்தால் ஆறுதல் பெற முடியாத அளவுக்கு சோர்ந்து போய் கிடக்குறீங்க. ஆண்டவர் அதனால தான் சொல்கிறாரு, பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பேன் என்று. அதன் பாலை நிலத்தை எப்படி ஆக்குவாராம்? ஏதேன் போல் அமைப்பாராம். பால் இடங்களை ஆண்டவர் தோட்டம் போல் ஆக்குவாராம். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் அளிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆறுதல் வழங்குவதற்காக, நம்மளை மீட்பதற்காக, நம்மளுடைய கண்ணீரின் பாதைகளிலிருந்து விடுதலையாக்குவதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு நமக்காக, நம் மீட்புக்காக அவர் உயிரோடு எழுப்பப்பட்டார். அந்த சிலுவையின் வழியாக நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். பிரியமானவர்களை, அப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களுக்கு இனிமேல் ஆறுதல் அளிக்க போறார். உங்களுடைய வாழ்க்கை இவ்வளவு நாளும் பாலைவனம் போல இருந்துச்சா? அதில் எதுவும் செய்ய முடியாதபடிக்கு ஒரு பாலைவனமாக, ஒன்றுமே பாலைவனத்தில் என்ன இருக்கும்? வெறும் மண்ணு தான் இருக்கும், தண்ணி கூட இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஒரு செழிப்பு, ஒரு ஒரு தண்ணீர் ஊற்று இருந்தால் தானே அங்கே என்ன செய்யும், புற்பூண்டுகள் வளரும். அதுவே இல்லைன்னா எப்படி அங்கே பாலைவனத்தில் வளரும்? செடிகள் கொடிகள் ஏதாவது வளருமா? ஒன்றுமே வளராது. தரிசாக இருந்திருக்கும், எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, ஏதேன் தோட்டம், ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் வந்து தொடக்க காலத்தில் எப்படி படைச்சிருக்காரு? செழிப்பான ஒரு தோட்டமாக, எல்லா பல மரங்களும் அங்கே என்ன செய்யப்பட்டிருந்துச்சு, நடுவப்பட்டு இருந்துச்சு. அதில் தான் நன்மையும் தீமையும் அறியக்கூடிய மரமும் இருந்துச்சு.
அப்போ அந்த சோலை வனம்தான் ஏதேன் தோட்டத்தை அவர் குறிக்கிறார். ஏதேன் தோட்டத்தை போல உங்க வாழ்க்கையை என்ன செய்ய போறாராம்? அமைப்பேன்னு சொல்றார். பாழ்பட்ட இடம் இது ஒன்னத்துக்குமே உதவாதுன்னு சொல்லுவாங்க. ஒன்னத்துக்குமே இந்த பிள்ளை உதவாது, இவ படிக்க மாட்டா, இவ எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்கள ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? ஏதேன் தோட்டத்தை போல ஆக்குவாராம். அங்கே மகிழ்ச்சியும் அக்களிப்பும் காணப்படுமாம். பிரியமானவர்களே, இவ்வளவு நாளும் நீங்க துயரப்பட்டு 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 அழுது கண்ணீர் வடித்து எவ்வளவு நீங்க கதறி இருப்பீங்க. ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்தருளும், ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு நீங்க பதில் கொடுங்கப்பான்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதல் ஆண்டவரிடத்துல எவ்வளவாய் போயிருக்கும். பிரியமானவர்களே, நீங்க ஆறுதல் பெறாதபடிக்கு எவ்வளவு தவிச்சிருப்பீங்க. யாருமே எனக்கு இல்லையே, எனக்கு ஆறுதல் தரும்படியாக ஒருவருமே இல்லையேன்னு சொல்லி கண்ணீர் விட்ட நாட்கள், தனிமையிலிருந்து அழுது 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 புலம்பிய நாட்கள். ஆண்டவர் சொல்றார், அங்கே மகிழ்ச்சியும் அக்களிப்பும் காணப்படும் சொல்றார். இனிமேல் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் அக்களிப்பையும் நீங்கள் காணப்போகிறீர்கள் பிரியமானவர்களே. உங்க பாலைவனமாக இருந்த உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு செழிப்பான தோட்டத்தை போல உங்களை மாற்ற வல்லவரா இருக்கிறார். நம்புறீங்களா? இது நடக்குமா எனக்கு அப்படின்னு சொல்லி ந நினைக்கிறீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும் பிரியமானவர்களே. நீங்க ஆண்டவரை விசுவசிக்கணும். அவருடைய வார்த்தை உங்களுக்கு தான் சொல்லி நீங்க விசுவசிக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு பாலைவனம் சோலைவனமாய் மாறும் பிரியமானவர்களே. முதல்ல ஒரு செடி உருவாகும், அங்க அதுக்கு அடுத்தது என்னவாகும்? அது மரமாகலாம், அது கொடி கூட வரலாம். அதுல பழங்கள் பறிக்க நம்ம பறி பறிப்போம் கண்டிப்பா. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மையை நம்மளுக்கு வைத்திருக்கிறார்னு சொல்லி நம்ம விசுவசிக்கணும் பிரியமானவர்களே. அதை தான் இந்த வார்த்தை சொல்லப்பட்டு இருக்குது. நம்மளுக்கு ஆறுதல் தரும்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தையை நம்மளை கொடுத்து தேற்றுகிறார் பிரியமானவர்களே. யார் நம்மளை தள்ளினாலும் தள்ளாத ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே. எல்லாரும் நம்மளை உதறி தள்ளியிருக்கிறா தள்ளியிருக்கலாம், நண்பர்கள் உதறியிருக்கலாம், உதறி தள்ளியிருக்கலாம், சொந்தக்காரர்கள் உதறி தள்ளியிருக்கலாம்.
பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, நம்ம உறவினர்கள் எல்லாரும் நம்மளை வெறுத்து தள்ளியிருக்கலாம். இவங்க எதுக்குமே உதவ மாட்டாங்க, இந்த குடும்பம் ஒன்னத்துக்குமே உதவாது அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்களா பிரியமானவர்களே? ஆண்டவர் உங்க மூலமாக தான் மகிமையாய் விளங்க போகிறார். நீங்க எந்த இடத்துல கண்ணீர் விட்டீங்களோ அதே இடத்துல உங்களை சோலைவனமாக, ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஜனமாக, ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாக நிறுத்த போறார் பிரியமானவர்களே. நீங்க கண்ணீர் விட்ட நாட்களுக்கு பதிலாக உங்களுக்கு ரெண்டத்தனையான பலனை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை ஒருவரும் பிடுங்கி எறிய முடியாது. யாரையும் பிடுங்க விட மாட்டார். அவர் கொடுக்கிற ஆறுதல், அவர் கொடுக்கிற மகிழ்ச்சி, அவர் கொடுக்கிற எல்லாமே, அவர் கொடுக்கிற புகழ்ச்சி எல்லாமே அவர் கொடுக்கிறது. யாருமே பிடுங்கி எறிய முடியாது பிரியமானவர்களே. பிடுங்கி எறிய வர்றவங்களையும் ஆண்டவர் என்ன செஞ்சு போட்டுருவாரு? அவர் பிடுங்கி எறிஞ்சு போட்டுருவார். அதனால உங்களுக்கு ஆறுதல் இல்லையே, ஆறுதல் இல்லையே, ஆண்டவரே என்னை தேற்றுவதற்கு ஆளு ஆளே இல்லையேன்னு சொல்லி நீங்க கலங்காதீங்க பிரியமானவர்களே. உங்களை தேற்றுவதற்கு ஆண்டவரே வருவார். நீங்க தூரத்து தேசத்துல இருக்கலாம், எந்த தேசத்துல இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு வருவார் பிரியமானவர்களே. அவர் நம்மளோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். அவர் பக்கத்திற்கு மட்டுமல்ல, தூரத்திற்கும் நான் தேவனாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். கண்டிப்பா உங்களுடைய எல்லா பொல்லாத ஆபத்துகளையும் எடுத்து போடுவார், பொல்லாத பிரச்சனைகளை எடுத்து போடுவார். நிச்சயமாக நீங்க ஒரு ஏதேன் தோட்டத்தை போல செழிப்பாய் மாறுவதை உங்கள் சொந்த கண்களே காணும் பிரியமானவர்களே. வேலையை இழந்திருக்கீங்களா? ஐயோ வேலை வாய்ப்பு, நான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலை போயிட்டே, என்னை எல்லாரும் ஆஃபீஸில் ஒதுக்கிட்டாங்களே, எனக்கு ஆறுதல் சொல்ல ஒருவர் கூட வரலையேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்களை தேடி தான் ஆண்டவர் வந்திருக்கிறார். உங்களுக்கு தான் இந்த ஆறுதல். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வேதத்திற்கு, வேத வசனத்திற்கு, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை பிரகாசிக்கும் பிரியமானவர்களே. அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். ஆதரவற்றவர்களையும் அனாதைகளையும் தான் அவர் விசாரிக்கிற தேவனா இருக்கிறார்.
ஏன்னா அவங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால நம்மளை ஆறுதல் வழங்குவதற்காக அவர் வந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னையிலிருந்து ஒரு ஆறுதலை நீங்க காண்பீங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அக்களிப்புமாக காணப்படும். பிரியமானவர்களே, ஒரு சந்தோஷமான மன நிறைவு உங்களை தேடி வரும். கவலைப்படாதீங்க. நீங்க இழந்த வேலையை ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தருவார். நீங்க ஒதுக்கப்பட்ட இடத்திலேயே உங்களை உயர்வை உயர்த்த பண்ணுவார். நீங்க அந்த உயர்வை காணப்போகிறீர்கள். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, ஆவியானவரே, நாங்கள் புலம்பிய நாட்களுக்கு பதிலாக ஆறுதல் கொடுக்கிற தேவ நீரப்பா. ஆறுதலை இந்த குடும்பங்களுக்காக கொடுக்க போவதற்காக ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆமாண்டவரை, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாகவும் நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான ஆறுதல், நிறைவான புகழ்ச்சி, நிறைவான அக்களிப்பு காணப்படட்டு ஏசப்பா. அது நிறைவாய் விளங்கட்டு ஏசப்பா. அவர்கள் குறைவை காணக்கூடாதப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் சொன்னீங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, அப்படியாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாகவும் ஆமாண்டவரே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் காணப்படட்டும் ஆண்டவரே. சமாதானமின்மையால் கஷ்டப்படும் எல்லா பிள்ளைகளுக்காக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அப்பா தகப்பனை, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதம் செய்யுங்கப்பா. உங்க அற்புதத்தை அவர்கள் காணும்படியாக, உங்க அதிசயத்தை அவர்கள் கண்கள் காணும்படியாய் நீங்க செய்யுங்கப்பா. ஆமாண்டவரே, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் வேலியடைத்து உங்க இரத்த கோட்டைக்குள்ளாக வைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. நிறைவான மகிழ்ச்சி அவர்கள் வீட்டில் தங்கும்படியாய் நீர் செய்ய போகின்ற அற்புதங்களுக்காக, அடையாளங்களுக்காக, அதிசயங்களுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.